MKM Santhosh மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. தமிழ் சேதுராமன் பேரன் MRV groups மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி போங்க பிரதர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஏற்கனவே இந்த மாடு தொத்தலா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் பிடிச்சி அமுக்குறீங்க. மாடு வெற்றி பெற்றது. பொங்கல் காசு இருக்கு, வாதி விளையாட மாட்டேங்களாம். மாடு வெற்றி. அடுக்க பாண்டி மாடு, சோழி ராஜா, சோழி ரவி சர்மா அந்த மாடுப்பா. சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அழகுடா, அற்புதமான சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர். எல்லா மாட்டுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஒத்தால் இப்படி கொத்தா பிடிக்கும், ஒத்தையா பிடி. பிடிக்கிறாள் பிடிச்சுக்க, பிடிக்காத படுத்துக்க, மத்தால தொந்தரவு பண்ணாத. அழகுடா தம்பி, அற்புதம்டா. எங்க போய் இருந்தாப்ல திடீர்னு இந்த புடி பிடிக்கிற. ஐயோ அப்பா, அருமையான காளை. இந்த துமணியும் நல்லா பிடிக்கிறாப்ல எங்க. ஐயோ அப்பா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். இந்த மாடு இதுக்கு மேல பிடிக்க முடியாது. வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா, அருமையான வீரர், சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்காரர் அடிக்காதப்பா. ஹலோ.
அடுத்து வர்ற மாடு ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு குக்கர். சடையாண்டி கோயில் மாடு ராமு, சடையாண்டி கோயில் மாடு ராமு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு அண்டா. MP ambulance சொல்லுங்க ஒரு அண்டா. மகேந்திரா ஃபேன் சொல்லுங்க ஒரு ஃபேன். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர், மத்தாள் விட்டுருங்க பிரதர். வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. தெற்கு மண்டல தலைவர் முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலையும் பார்த்துடலாம். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்று இடையில பிடிக்கும். PTR Palanivel Thiagarajan அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. கட்டிக்குளம் பெரிய செல்வம் அமர் பிரதர்ஸ் மாடு சுண்டுப்பா. அமர் பிரதர்ஸ் மாடுபிடி வீரர் சுண்டு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சுண்டு சுண்டு இருக்கிற ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆர் கார்த்திக் நினைவாக கே புதூர் சரவணன் மாடு, இளைஞரணி தலைவர் செயலாளர் சார் மாடுப்பா. PTR Palanivel தியாகராஜனோட ஒரு தங்க காசு விழா கமிட்டி. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. பிடிக்கிறாள் பிடிச்சுக்க, பிடிக்காத படத்துக்கு 10 பேர் 20 பேர் கூட்டி வராது. தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா ஒரு காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பா ஒரு காரு. அழகுடா, அற்புதம்டா, அருமையான வீரரியா, சூப்பர் வீரரியா. வில்வமணி சன் ஹரிஸ் மாடுப்பா. அவனியாபுரம் வில்வமணி ஹரிஸ் மாடு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சிவகங்கை சீமை கல்யாணி அம்பாள் நினைவாக KTR மாடு. புடிச்சு பாரு. சிவகங்கை KTR மாடுப்பா.
மாண்பு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தங்க காசு. அருமையான வீரர், அருமையான காளை, நல்லா புடி விட்டுறாத, ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வெற்றி பெற்றார். இந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு
சூப்பர் வீரர். தம்பி கோயில் மாடு. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. விட்டு விட்டுருங்க, விட்டுருங்க பிரதர், விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்று அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி சண்டை போடாதீங்க.
அவனியாபுரம் AK Rocky groups மாடுப்பா. அவனியாபுரம் AK Rocky groups மாடு. சட்டமன்ற உறுப்பினர் பற்றி விடுங்க. மாடுபிடி வீரர் பார்த்தலாம். அவனியாபுரமே சும்மா அதிர்ந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாடு சும்மா குலுங்கிக்கிட்டு இருக்கு. அழகடா சூப்பர் மாடு. கடைசியில விட்டுறாப்புல தம்பி, பரிசு இருக்கு. அழகடா சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.